கொண்டு ரூபாய் எழுநூத்தி எண்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த பில்லூர் மூணு குடிநீர் திட்டத்தை தொடங்கி வைக்கின்ற அந்த நிகழ்ச்சி. அதோடு நகராட்சி நிர்வாகம், தமிழ்நாடு வாழ்விட மேம்பாட்டு வாரியம், பொதுப்பணித்துறை, வேளாண்மை, ஊரக வளர்ச்சி, நீர்வளம் உள்ளிட்ட அனைத்து துறைகளுடைய கீழ் ஆயிரத்தி நானூத்தி பத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முடிவுற்ற பணிகளை தொடங்கி வைப்பது, புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவது மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்காக இன்றைக்கு இந்த கோவை மாநகருக்கு வந்து உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். மணி ஒன்றரை மணியை தாண்டி போய் கொண்டிருக்கிறது. எனக்கு தெரியும், உங்க அத்தனை பேர் மூஞ்சிலையும் தெரியுது, பசி தெரியுது. உங்களுக்கு பசிக்குதோ இல்லையோ, எனக்கு பசிக்குது. பசிச்சா சாப்பாடு கொடுத்துருவாங்க, சாப்பிடலாம். ஆனா சாப்பிட்டதுக்கு அப்புறம் தண்ணி குடிக்கணும். அது ஏன்னா சாப்பாடு மட்டும் பத்தாது, குடி தண்ணீர் ரொம்ப முக்கியம். அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அண்ணன் முத்துசாமி அண்ணன் சொன்னும்போது குறிப்பிட்டார்கள், சூசகமாக சொன்னார்கள், விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் எப்பொழுதுமே கோவையிலும் ஈரோடுமே சுத்தி கொண்டிருக்கிறார் என்று. அந்த மாதிரி அடிக்கடி மாதம் ஒரு முறை இந்த கோவை மாநகருக்கு நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நான் அடிக்கடி செல்கின்ற ஊர் என்றால் அது கோவை ஒன்றும். இன்னொரு பெருமை என்னன்னா, முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் வாழ்ந்த ஊர் இந்த கோயம்புத்தூர். எனவே ஒவ்வொரு முறை வரும்பொழுதும் உங்களுடைய எழுச்சி, வரவேற்பு, உங்களை எல்லாம் சந்திப்பதில் மீண்டும் என்னுடைய மகிழ்ச்சியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மூன்று நாட்களுக்கு முன்புதான் ஈரோடு மாவட்டத்திற்கு சென்றிருந்தேன். அங்கே ஒரு நிகழ்ச்சி, அரசு நிகழ்ச்சி. முன்னூத்தி பத்து பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள். இன்னும் மகிழ்ச்சியா சொல்லணும்னா மகளிர் சுய உதவி குழுக்களுக்கான அந்த இணைப்பு, வங்கி இணைப்புகளை வழங்கினேன். மகளிர் சுய உதவி குழுக்களை சேர்ந்த அருமை சகோதரிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பலமுறை கூறியிருக்கின்றேன், நான் என்னுடைய வீட்டில் அதிகமா பயன்படுத்துவது மகளிர் சுய உதவி குழுக்கள் சகோதரிகள் நீங்கள் தயார் செய்கின்ற அந்த பொருட்கள் தான். என்னுடைய இல்லத்தில் மட்டுமல்ல, நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய இல்லத்திலும் நீங்க கொடுக்க நீங்க தயார் செய்கின்ற அந்த பொருட்கள் தான். சட்டமன்றத்திலே பேசுறேன், இனிமே யாரும் யாருக்கு பரிசு பொருட்கள் தர்றானோ, நினைவு பரிசு தர்றாலும் மகளிர் சுய உதவி குழுக்கள் தயாரிக்கின்ற பொருட்களை மட்டுமே கொடுக்க வேண்டும் என்று சட்டமன்றத்திலேயே பேசினேன். அதை தொடர்ந்து நான் செய்து கொண்டு வருகின்றேன். அவ்வளவு தைரியமா நான் ஏன் சொல்றேன்னா, உங்களுடைய உழைப்பு மீது வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை, நீங்கள் தயார் செய்கின்ற பொருட்கள் தரமாக இருக்கும் என்ற அந்த நம்பிக்கை. இன்று காலை தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் சந்தித்துக் கொண்ட முதல் முறை சந்தித்துக் கொண்டு திருப்பூருக்கு சென்றோம். அங்க நாலாவது குடிநீர் திட்டத்தை ரூபாய் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அதை தொடங்கி வைத்துவிட்டு இப்பொழுது கலைஞர் வாழ்ந்த ஊர் கோயம்புத்தூருக்கு நான் வந்திருக்கின்றேன்.
சென்ற தேர்தல் நேரத்தில் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கோவை மக்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு வாக்குறுதியை அளித்தார்கள். கோவை மாநகர் முழுவதும் தங்கு தடையின்றி குடிதண்ணீர் வழங்கப்படும் என்று தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தோம். அந்த வாக்குறுதியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உங்ககிட்ட கொடுத்தார். இப்பொழுது அந்த வாக்குறுதி உங்களுக்கு நிறைவேற்றி தரப்பட்டுள்ளது. இந்த பில்லூர் மூணு குடிநீர் திட்டத்தின் மூலம் இனி இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை கோவை மக்களுக்கு குடிதண்ணீர் கிடைக்க உள்ளது. கோவை மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாநகராட்சிகளிலும், நகராட்சி, பேரூராட்சிகளிலும், கிராமங்களிலும் சீரான குடிநீர் விநியோகம் வழங்குவதை நம்முடைய கழக அரசு, திராவிட மாடல் அரசு உறுதிப்படுத்தி வருகின்றது. தமிழ்நாட்டில் குடிநீர் திட்டங்களை எல்லாம் திட்டமிட்டு நிறைவேற்றி வருகின்ற இந்த தமிழ்நாடு குடிநீர் மற்றும் வடிகால் வாரியத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் தமிழ்நாட்டில் முதல் முறை அதை துவக்கி வச்சாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய பல மாந மாநகரங்களும் கிராமங்களும் தண்ணீர் தட்டுப்பாடு என்று இருக்கிறதுன்னா அதற்கு காரணம், அதற்கு விதையை போட்டது நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு. முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய தொலைநோக்கு பார்வைதான் இதற்கு காரணம்.
இனி செய்திகள் சிலவற்றை விரைவுச் செய்திகளாக பார்க்கலாம்.